ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக 10.5.2024 வெள்ளிக்கிழமை அன்று மதியம் சாதம் ரசம், மாலை தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், ஊறுகாய் 1250 நபர்களுக்கு அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலய வளாகம் மினி பேருந்து நிலைய விநாயகர் ஆலய முன்புற வளாகத்திலும் வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு கே தண்டபாணி, திருமதி டி ஜெயந்தா அவர்கள் அன்பு செல்வன் டி ஹரிஹரன் பிறந்தநாள் சார்பாக அவரது குடும்பத்தார். இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிசாமி 9095516455. நன்றி, வணக்கம்.